கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனத்தை பாருங்கள். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. யோசித்து பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், அவர் கைது செய்யப்பட்டு ஒரு சிறைச்சாலை கைதியாக ஒரு பட்டணத்திலிருந்து இன்னொரு பட்டணத்துக்கு கப்பலிலே அழைத்து செல்லப்படுகிறார். அந்த பிரயாணத்துல அவரோடு கூட கைது செய்யப்பட்ட ஒரு கூட்ட மக்களும் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் பிரயாணம் பண்ணுகிற அந்த பிரயாணத்தின் நடுவிலே ஒரு பெரிய புயல் காற்று வருகிறது, கடல் கொந்தளிக்கிறது, கப்பல் கவிழும் என்கிற சூழ்நிலை வரும் பொழுது அவர்கள் அந்த படகிலிருந்து தப்பி கரை சேருகிறார்கள். ஒருவேளை அவர்கள் செல்ல வேண்டிய பட்டணம் இத்தாலி பட்டணம் என்று சொன்னாலும் அங்கே போகாதபடி ஏதோ ஒரு தீவிலே போய் அவர்கள் விழுகிறார்கள். அந்த தீவு என்ன தீவு என்று விசாரித்தால் அது மெலித்தா என்று சொல்லப்படுகிற ஒரு தீவு. இப்போ அந்த தீவில போய் இவர்கள் விழுந்த பொழுது அந்த தீவில் இருக்கிற மக்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா இங்கே வேதம் சொல்லுகிறத பார்க்கிறோம். பரிசுத்த பவுல் தன் வாழ்க்கையின் அனுபவத்துல சொல்லுகிறார், அந்த தீவிலே நாங்கள் கரை சேர்ந்து எங்கள் ஜீவனை காக்க பிரயாசப்பட்ட பொழுது அந்த தீவில் இருந்த அந்நியர்கள், இதுவரைக்கும் அறிமுகமாகாதவர்கள், இவர்களிடத்துல பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல, அவ்வளவு அன்பு செலுத்தினார்கள் என்று சொல்றாங்க. யோசித்து பாருங்களேன், அந்த தீவில் இருந்த மக்கள் தப்பி கரை சேர்ந்தவர்களை பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க? ஐயோ, பணக்காரங்களோ கோடீஸ்வரங்களோ வியாபாரிகளோ நமக்கு தெரியாது. கப்பல் பிரயாணத்துல போயிட்டு இருந்தவங்க கடல் கொந்தளிப்புல சூறை காற்றுல கப்பல் என்ன பண்ணிட்டு முட்டி மோதி உடஞ்சி அவங்க ஜீவன் தப்பி கரைக்கு வந்திருக்காங்க. அவங்கள விசாரிக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த குளிருக்கு அநேக அன்பு செலுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாரென்றே தெரியாத ஒரு மனிதனுக்கு ஒரு கிராமத்து மக்கள் எவ்வளவு அன்பு செலுத்துகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்களும் நானும் நம்மை பிரகடனப்படுத்திக் கொள்ளுகிறோம். எப்படி? நான் தேவனுடைய பிள்ளை, நான் ஏசப்பா பிள்ளை, நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி நம்மை குறித்து நாம் பிரகடனப்படுத்திக் கொள்ளுகிறோம். நல்லது. இப்போ நாம் அன்பு செலுத்துகிறோமா? கவனிச்சு பாருங்க. இன்றைக்கு நாம் அன்பு செலுத்துகிறோமா?
கடந்த நாளில் ஊழியத்தின் பாதையில் போகும் பொழுது ஒரு தாயார் என்னிடத்துல ஜெபிக்க வந்தார்கள். அழுது கொண்டே இருந்தாங்க. என்னன்னு கேட்டேன். பிள்ளைக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டி போய் பார்க்குறேன், ஒன்றுமே கேட்க மாட்டேங்கி. என் கையில் செலவுக்கு பணம் இல்லை, எனக்கு கணவர் இல்லை, ஒரு நான் விதவை, அதனால நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டி போய் பார்க்குறேன். என் மனசு கேட்க மாட்டேங்கி, ஒரு வாரமாக பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டி போய் காமிக்கிறோம், கேட்க மாட்டேங்க. ஒரு ஐநூறுரூவா துட்டு இருந்தால் ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கலாம், ஆனால் எனக்கு ஒரு ஐநூறுரூவா தரதுக்கு யாரும் இல்லையா, என் நிலையை பாருங்கன்னு அழுதாங்க. அப்போ அந்த அம்மாட்ட அழாதீங்கம்மான்னு ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு அவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். நான் திரும்பி வரும்போது யோசித்து பார்க்கிறேன், அந்த தாயாருக்கு அந்த அவங்க இருக்கிற கிராமத்துல யாரையுமே தெரியாதா? நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்ல. எத்தனை பேர் அவங்ககிட்ட பழகிருப்பாங்க, அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் பழகிருப்பாங்க. ஆ யோசித்து பாருங்க. ஆனா ஒரு ஐநூறு ரூபாய் வேணும்னு கேட்டா ஒரு ஏழைக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்க யாருக்கும் மனசு இல்லை. ஏமாத்திருவாளோ, திரும்ப தராம போயிருவாளோ, வேற யார்ட்டையாவது வாங்கிட்டு. யோசித்து பாருங்க. இன்றைக்கு நம்மை போல ஒரு சக மனிதன் நமது கண்களுக்கு முன்பு கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் நமக்குள்ள வருதா? இன்னும் சில சொல்லுவாங்க, என்கிட்ட இருக்கிறதே ஐநூறு ரூபா தான், அதை நான் கொடுத்துட்டா எனக்கு எங்க போவேன்? இப்ப யோசித்து பாருங்க, உங்ககிட்ட இருக்கிறது ஐநூறு ரூபாயா இருக்கட்டும், உங்களை விட இன்னைக்கு அவர்களுக்கு அந்த ஐநூறு ரூபாய் தேவையுள்ளதா இருக்கு. அப்ப தேவையுள்ளவனுக்கு தேவையுள்ள காலத்துல ஏன் கொடுக்க கூடாது? உங்களுக்கு நாளைக்கு தேவைப்படலாம், நாளை மறுநாள் தேவைப்படலாம். நீங்க ஆண்டவருடைய பிள்ளை தானே, ஏன் அன்பு செலுத்தக்கூடாது? பிரியமானவர்களே, உண்மையாகவே நான் வருத்தப்படுறேன். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நம்மில் அநேகர் மற்றவர்களிடத்துல அன்பு செலுத்துறதுல குறைவுள்ளவர்களா இருக்கிறோம். அதாவது அஞ்சு பைசா இல்லாம அன்பு செலுத்த சொன்னா செலுத்துவோம். ஒரு அஞ்சு ரூபா செலவழிச்சு நம்ம அன்பு செலுத்தணும்னா செய்ய மாட்டோம். உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக வேதம் சொல்லுது. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நினைத்தருளும் ஐயா, கண்ணோக்கி பாரும், உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. எஜமானனே, இதோ உம்முடைய பிள்ளைகள் உம்மை போல அன்புள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, சாட்சியுள்ளவர்களாய் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.